வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் 2, 2025 செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். இப்போது செய்திகள். ஆயுதம் ஏந்தும் இளையோர் அதிகரிப்பு. நோர்வேயில் 15 முதல் 17 அகவை இளையோர்கள் கத்தி, கம்பு போன்ற ஆயுதங்களுடன் பிடிபடும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 297 ஆயுதச் சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாவது செய்தி, சிக்கலில் சிக்கியோருக்கு நோர்வேயின் உதவி. நோர்வே ஒன்றிய நாடுகளின் நிதிக்கு நடப்பு ஆண்டில் மொத்தம் 470 மில்லியன் குரோனர்களை வழங்கி உலக நெருக்கடிகளில் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரும் உதவியை அளிக்கிறது. மூன்றாவது செய்தி, நோர்வே மக்களின் எடை அண்டை நாடுகளை விஞ்சியது. புதிய ஆய்வுப்படி கடந்த பத்தாண்டுகளில் 52.5 விழுக்காடு நோர்வே மூத்தோர்கள் அதிக எடை கொண்டுள்ளனர். இது ஸ்வீடன், டென்மார்க் மக்களை விஞ்சுகிறது. வல்லுநர்கள் அதிக வருமானமும் எளிதில் கிடைக்கும் உணவும் தான் காரணம், இது நீண்டகால உடல்நல சிக்கல்களை உண்டாக்கும் என எச்சரிக்கின்றனர். நன்றி நேயர்களே. மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.